Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து நேச்சுரலாக ஒரு ஸ்க்ரப்பர் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ லோ காஸ்ட்டு, உங்களுக்கு வந்து நீங்கள் அதை பை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஹோம்மேடாக நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணும்போது சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்காது. ஏன்னா அது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் மந்த்லி ஒன்ஸில் டுவைஸ் சேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஆனாலுமே அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. Because நம்ம அதை டெய்லி வாஷ் பண்ணிவிட்டு வைக்கிறோம், அதில் மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் அது ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்காது. ஸோ அதனால் நானாக திங்க் பண்ணி ஒரு ஸ்க்ரப்பர் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம எதுவுமே அந்த ஷாப் பண்ண வேண்டியதில்லை. ஸோ எனக்கு வீட்டிலேயே வந்து நான் தேங்காய், நம்ம சட்னிக்கு தேங்காய் வாங்குவோம் இல்லையா, அதோட அந்த மேலே இருக்க அந்த ஹெட்டெல்லாம் நம்ம பிச்சு வந்து எப்போவுமே நம்ம டஸ்ட்பினில் போட்டுருவோம். அதையெல்லாம் நான் என்ன பண்ணேன், அதையெல்லாம் எடுத்து தூர போடாமல், ஏன்னா இந்த மெத்தட் தான் நம்ம வந்து காலங்காலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம பாட்டி அம்மா காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் நார் தான் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் இதை நம்ம டைரெக்டாகவே அப்படியே எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தோன்னா அது எல்லாமே கீழே உளுந்து விழும். அப்போ சிங்க்கில் போயிட்டு மாட்டிக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்க்ரப்பர் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அதை யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச ஐடியாஸ் என்னென்னா, நம்ம வந்து இப்படி தேங்காய் நாரை வந்து தனித்தனியாக ஒன் பை ஒன்னாக நம்ம பிச்சு எடுத்துகிட்டு அதை நல்லா ரப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க அந்த தூள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா உதிர்ந்துடும். நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ரப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து வெறும் அந்த நார் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் கையிலேயே எடுத்து நார்மலாக நல்லா ரப் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக உதிர்ந்திரும். உதிர்ந்ததுக்கப்புறம் அதை ஈவனாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதை ஈவனாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு சர்க்கிள் மாதிரி அதை ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் நம்மளுக்கு அந்த காலத்தில் வந்து நம்ம பாட்டி காலத்துலலாம் நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இதை வந்து நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டு டெய்லி வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்க்ரப்பர்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் பை பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு தேங்காய் வாங்குறீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சு அதிலேருந்து நம்ம அந்த நாரெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த கவர் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த நெட்டு நான் பூண்டு வாங்கின நெட்டு இல்லை. நீங்கள் உங்களுக்கு அப்படி இல்லைனாலும் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா இது அவைலபிளாக இருக்கும், பேக்கிங்காகவே இருக்கும். ஒன்று இருந்தாலே போதும். நீங்கள் இதை வச்சுட்டு நம்ம வந்து ஸ்க்ரப்பர் மேக் பண்ணலாம். இதை நீங்கள் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும். உள்ளுக்க உள்ள மாதிரி உள்ளுக்க மடித்து இப்படி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்திங்கன்னா இப்படி கையை உள்ளே விடும்போது நம்மளுக்கு உள்ள பேக் மாதிரி வந்துடும். ஸோ இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஹோல் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அந்த பேக் சைடில் நம்ம இப்போ அந்த நம்ம ரோல் பண்ணி வச்ச தேங்காய் நார் அதுக்குள்ளே நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சு பேக் பண்ணிக்கணும். நல்லா நம்ம அந்த சில்லி சில்லியாக வெளியில் இல்லாமல் நல்லா ஒரு ரவுண்ட் பண்ணி அதை உள்ளே பேக் பண்ணிக்கோங்க. பேக் பண்ணிவிட்டு இப்போ அந்த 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 எட்ஜஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த எட்ஜஸ் வந்து கொஞ்சம் வெளியில் விட்டுட்டு இப்போ அந்த நாட்டை நல்லா லாக் பண்ணிவிடுங்க. நாட்டை நல்லா லாக் பண்ணிவிட்டு இப்போ நல்லா நாட் போட்டு அந்த நூலை வச்சு நாட் போட்டுட்டிங்கன்னா இது கழலவே கழலாது. இந்த நெட்டு வந்து நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கிது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்னா எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கலாம், இல்லைனா ஒன்று வாங்கினாலே போதும். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நார் மட்டும் எடுத்து போட்டுட்டு நீங்கள் இந்த நெட்டை வந்து நீங்கள் டெட்டால் போட்டு வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒன்றுமே ஆகாது. ஸோ இப்போ அப்படி திருப்பி எடுத்துக்கணும். உள் சைடாக திருப்பி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த த்ரெட்டு உள்ளே போயிடும். நம்ம இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு டபுள் பேக்கிங்கும் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இதை கை உள்ளே ஒரு இங்கே கை உள்ளே மாட்டிட்டோம் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன கைக்குன்னா நீங்கள் கொஞ்சமான அளவு வச்சுக்கலாம். இப்போ டபுள் பேக்கிங் வச்சுன்னா இன்னும் பெட்டராகவே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நம்ம திருப்பிட்டு not open பண்ணிவிட்டு இன்னொரு பஞ்ச் ஆஃப் தேங்காய் நார் எடுத்துகிட்டு அந்த ஆப்போசிட் சைடு ரெண்டு இருக்கும் உங்களுக்கு. சில ரெண்டு சைடுமே இப்போ ரெண்டு பஞ்ச் உள்ளே வச்சுக்கலாம். ஸோ பெருசாக நல்லா திக்காக வேணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மந்த்லியோ டெய்லியோ நம்ம யூஸ் பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதை டெய்லி அதை நம்ம தூக்கி போட்டு வேறு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு பேக்கிங் மாதிரி நம்மளுக்கு கிடைக்குதுங்களா? அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. அப்போ சென்டரில் அந்த எட்ஜை நம்ம வெளியில் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்போ அந்த எட்ஜை எடுத்து வச்சுட்டு அப்படியே இழுத்து நாட் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஈஸியாகவும் உங்களுக்கு இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக ட்ரை ஆகும். டெய்லி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நேச்சுரலாகவும் இது நம்மளுக்கு கிடைக்குது. ரெகுலராக நம்ம இதை தூர போட்டுட்டு வேறு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நம்மளுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸும் கேரி பண்ணாது. ஓகேங்களா? இப்போ நம்ம நாட் போட்டாச்சு. இப்போ அப்படியே உள் சைடு அப்படியே ஃபோல்ட் பண்ணிட்டோன்னா பார்த்துங்க, சூப்பராக ஒரு நெட்டு வந்து பேக்கிங்காக நல்லா கிடைக்கும். நல்லா உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் வந்து கைக்கு பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. ஸோ நெட்டுக்குள்ளே பேக் பண்ணியிருக்கனால சாஃப்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு குட் ஃபினிஷிங்கும் கிடைக்கும். ஸோ நான் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேச்சுரலான வேல நீங்களே ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நம்மளோட ஹெல்த்தை, நம்ம ஃபேமிலியோட ஹெல்த்தை நம்ம பாதுகாப்பாக சேஃபாக வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.